கர்த்தர் எனக்கு கொடுத்ததுன்னு கர்த்தரை மகிமைப்படுத்தினா நாம ஒரு நாள் வெட்கப்பட கர்த்தர் விட மாட்டார். ஆமென் சொல்லுங்களேன். ஏன்னா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க அவர் தான் மகிமைப்படுவார். கர்த்தர் பார்ப்பார், நமக்கு நிறைய காரியத்தை கொடுத்து பார்ப்பார். இவன் என்ன மகிமைப்படுத்துறானா, அவனை மகிமைப்படுத்திட்டு இருக்கிறானா, நம்மையே மகிமைப்படுத்திட்டு, நம்ம அம்மாவே மகிமைப்படுத்திட்டு, மாமனாரையே மகிமைப்படுத்திட்டு, அவன் ஊர்க்காரனையே மகிமைப்படுத்திட்டு இப்படி இருந்தோம்னா சில சமயத்தில் வெட்கப்பட்டு உட்காந்துருப்போம். ச்சே, ஏன்டா இதை சொன்னோம், ஏன்டா இப்படி செஞ்சோம் அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தரை மகிமைப்படுத்தி பாருங்க, கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லி பாருங்க, நீங்க வெட்கப்பட விடவே மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்களேன். உன் கையிலேருந்து அதை பிடுங்கவும் மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏன் தெரியுமா? பிடுங்குன்னா அவருக்கும் வெட்கம். ஒரு அலையிலே சொல்லுங்களேன், ஐயா நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டாரு, நான் கொடுத்ததை ஒரு நாள் வாங்கக்கூடாது. நம்ம தெய்வம் எவ்வளவு நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். அவர் நம்மை வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. கர்த்தர் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி கர்த்தரை நாம மகிமைப்படுத்த கற்றுக்கொள்ளணும். நமக்கு எது கிடைச்சாலும், நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை நன்மைகள் வந்தாலும் நீங்க கர்த்தரை மகிமைப்படுத்திட்டே இருங்க. கர்த்தர் சொல்வார், இனி யாக்கோபு வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென் சொல்லுங்க.